அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அமராவதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னோட என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட் இதில் இருக்கு. தானே பார்த்து தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் அதிர்ஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். அமராவதி என்ற பேருக்கான ஐ ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, முன்கோபியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம் இருக்காதுங்க. நாலாவது மூணாவது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பேச்சில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, சுகர் சுகர் பிரச்சனை அல்லது கல்லடைப்பில் யூரினரி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, டாமினேஷனாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களால் பண இழப்பில் சந்திப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாட்டில் நின்று போயிருக்குங்க, குலதெய்வ வழிபாடு பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிப்படி அடிக்கடி ரிப்பேர் ஆகும். பத்தாவது பாயிண்ட்டு, சொ சொந்தக்காரங்க பகையாவாங்க. பதினோராவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் காதலால் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. பதிமூணாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. பதினாலாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாக இருக்குங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் வாழ வந்த பெண் ஒரு சாபம் கொடுத்துருப்பாங்க, பெண் சாபம் இருக்க அவசியம், அதை நிவர்த்தி செய்யணும். பதினாறாவது பாயிண்ட், வாய் பேச்சால் பிரச்சனைகள் சந்திச்சிருவீங்க. பதினேழாவது பாயிண்ட், அப்பா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்கள நினச்சி அம்மா சுத்தரும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். பதினெட்டாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகளில் விரிசல்கள் இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, நீங்கள் நல்லாவே படித்தாலும் ஒரு ஃபெயில் ஆகி படி ஃபெயில் ஆகியோ அல்லது அரியர் போட்டு தான் படிப்பை முடிச்சிருந்துருப்பீங்க. கண்டிப்பாக படிப்பில் வந்து ஒரு தடைகள் இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒன்று அப்பா கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், இல்லை இளம் வயதிலே அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், என்ன வியாதி வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவும் முன்கோபியாக இருப்பார். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்ச நஷ்டமாயிரும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அம்மா அப்பா கடையில் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டுங்க. ஒன்று சண்டை சச்சரவோடி வாழ்வாங்க, இல்லைன்னா பிரிஞ்சு வாழ்வாங்க. முப்பதாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க.
முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் வாழ்க்கை முன்னேற்றம் அதெல்லாம் உங்களுக்கு உண்டுங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உங்களுக்கு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு கோர்ட்டு கேஸெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு இடம், வீடு, பூமி சொத்தால் உங்களுக்கு லாபம் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு சொ சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு ஃபைனான்சியல் தட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு அம்மாவுக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டுங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு உங்களுக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் மண்ணை கோரி சாபம் கொடுத்தவங்க உண்டு, அவசியம் அதெல்லாம் அந்த சாபத்தை நிவர்த்தி செய்யணும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கணவரால் மனக்கஷ்டம் உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கணவர் வந்து முன்கோபியாக இருப்பார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி அஞ்சாவது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்ப விருப்பமில்லாத திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் காதல் திருமணமோ நடக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு வேலையில் கண்டிப்பாக உயர்நிலையை அடைவீங்க, ஒரு மேலதிகாரி ஆகக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கர நாராயணர் தாங்க. இத்துடன் அமராவதி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா நாங்கள் ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டன்சிக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.